அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசாபலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் அடுத்த ஓராண்டு காலம் பன்னிரெண்டு மாத காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்வார். குரு பலனும் உண்டு, குரு பார்வையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. நேர் ஏழாம் வீட்டிலே குரு பகவான் அமரும்போது திருமணம் நடக்கும், நல்ல வேலை, கை நிறையா சம்பாத்தியம், தொழிலை விரிவுபடுத்தலாம். ஒரு நிலையான பொருளாதார நிலையை விருச்சிக ராசிக்காரர்கள் அமைத்து கொள்ளலாம். தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்குடைய ஆண்டாக இருக்கும். இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உடையவர் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சாதகமில்லாத திசா புத்திகள் நடக்கும்போது கூடா நட்பு கேடாய் முடியும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை பற்றி இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசிக்கு குரு பகவான் நட்பு, வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் பகை. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. குரு பகவான் உங்களுக்கு நட்பா பகையா நீங்களே தெரிந்து கொள்ளலாம். குரு பகவான் நட்பாக இருக்கும்போது உங்கள் கையில் பணம் கட்டுக்கட்டாக போடலாம். காலாகாலத்தில் திருமணம் நடக்கும். குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும். பெற்றோர்கள், அண்ணன் தம்பி, திருமணம் ஆன பிறகு மனைவி, குழந்தைகள் என்று குடும்பம் வந்து சுபிட்சமாக இருக்கும்.
பெரும்பாலும் அந்த மாதிரி காண முடியல. கல்யாண வயதை கடந்து முப்பத்தஞ்சு நாற்பது அப்படின்னு காலங்கள் கடக்குது. கல்யாணம் ஆனவர்களுக்கு சரியான காலகட்டத்தில் குழந்தை பேர் இல்லை, தடங்களாகவே இருக்குது. இது மாதிரி குருபகவான் வந்து உங்களுக்கு நட்பா பகையா அப்படின்றது நீங்களே பார்த்துக்கலாம். உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதி. உங்கள் ராசிக்கு நீங்களே எதிரியாய் உங்களுக்கு நீங்களே உங்கள் வாழ்க்கைக்கு சூனிய வைத்து கொள்ளும் அமைப்பு உங்களுக்கு மட்டுமே உண்டு. உங்களை யாரும் எதிர்க்க முடியாது, உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் எதிரி. ஏன்னா உங்கள் ராசிநாதன் தான் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியானவர். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குருபகவானாக இருக்கும்போது பங்காளிகள் பெற்றோர்கள் வழிகாட்டுதலும் நீங்கள் பெரிய அளவு ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்போ வந்து குருபகவான் உங்களுக்கு பகையாக வருகிறார். பெற்றோர்கள் வழிகாட்டுதலும் பங்காளிகள் வழிகாட்டுதலும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து குருபகவான் ஐந்தாம் வீட்டின் அதிபதி உங்களுக்கு நட்பாக இருந்தால் நிலபுல சொத்துக்கள் பரவி கிடக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு அருகிலேயே குடியிருந்தாலும் குலதெய்வம் அருள் கொடுப்பது கடினம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்களுக்கு பகையாக வருகிறார். திருமணம் ஆனவர்களுக்கு உடனே புத்திர பேறு கிடைப்பதில்லை, கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது. கல்யாணமே வருடங்கள் கடக்கிறது. மூன்றாம் வீட்டின் அதிபதி சனி பகை. விருச்சிக ராசிக்கு சனி பகவான் பகையாக இருக்கும்போது உடன் பிறந்தவர்களுக்கு உங்களால் பயனில்லை, இல்லைன்னா உங்களுக்கு உடன் பிறந்தவர்களால் பயனில்லை. வாக்கிய பஞ்சாங்கப்படி புதன் நட்பு. விருச்சிக ராசிக்காரர்கள் அதி புத்திசாலியாக இருப்பீர்கள். ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே எதையாவது ஒன்று யோசித்து கொண்டே இருப்பீர்கள். இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி புதன் நட்பாக இருக்கும்போது ஆழ்ந்து சிந்திப்பீர்கள், எதையாவது ஒன்று யோசித்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய தேடலுக்கு நீங்கள் அதிபுத்திசாலியாக இருப்பீர்கள். வாக்கிய பஞ்சாங்கப்படி சூரியன் பகை. உங்கள் தொழில் வேலையில் நீங்கள் சுயநலமாக இருப்பீர்கள். உங்கள் தொழில் வேலையில் சுயநலமாக இருப்பீர்கள். அரசு அரசியலிலும் ஜொலிக்கிற அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுக்கு சாதகமில்லாத திசா புத்திகள் எது என்பதை இந்த பதிவில் காணலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி, குரு, சூரியன் மூன்று கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி கடும் பகை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் நட்பு, சுக்கிரன் நட்பு. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் சுய ஜாதகத்தில் விருச்சிக ராசியில் குரு பகவானுடைய விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும் சனி பகவானுடைய அனுச நட்சத்திரம் நான்கு பாதமும், புத பகவானுடைய கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதமும், மூன்று நட்சத்திரங்களில் ஒம்பது பாதங்கள் உள்ளது. விருச்சிக ராசிக்காரர்கள் பிறப்பெடுத்த ஜனனமகா திசை குரு, சனி, புதன் மூன்று திசை காலங்களில் நீங்கள் பிறப்பெடுப்பீர்கள். பெரும்பாலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது திசையாக புதன் திசை வரும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக புதன் திசை வரும். வாக்கிய பஞ்சாங்கப்படி புதன் நட்பு. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள், விசாகம் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தற்போது உங்களுக்கு புதன் திசையோ புதன் புத்தியோ நடக்கிறதென்றால் நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். கோடா நட்பு கேடாய் முடியும். பெரும்பாலும் குரு பலன் வரும்போது நண்பர்களுடன் சேர்ந்துக்கிட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவர்கள் வழியில் நீங்கள் சென்றீங்கன்னா உங்களுக்கு வந்து கடும் பாதிப்பாக தான் இருக்கும். குரு பலன் இருந்தும் வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படின்னு எதிர்காலத்தில் புலம்பக்கூடிய நிலையாக போயிடும். புதன் திசை புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் வழிகாட்டுதலின்படி, பங்காளிகள் வழிகாட்டுதலின்படி, குருநாதர்கள் வழிகாட்டுதலின்படி நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். நண்பர்கள் வழிகாட்டுதலின்படி சென்றீங்கன்னா புதன் திசை புதன் புத்தி உங்களை வந்து வேறு மாதிரி வேறு ரூட்டில் கூட்டிகிட்டு போயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதனை வந்து தாய் மாமா கிரகம். தாய் மாமன்களிடம் விருச்சிக ராசிக்காரர்கள் புதன் புத்தி புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் தாய் மாமன்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் வந்து ஏமாந்து போயிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை இளம் வயதிலேயே கடும் போராட்டங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். சுக்கிர பகவான் நட்பு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் நட்பு. உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி நடக்கிறதென்றால் சுக்கிர திசை என்பது இருபது ஆண்டு காலம். வேறு எந்த திசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி நடந்துச்சுன்னா நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தோட கவனமாக இருக்கணும். சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்களும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓராண்டு காலம் நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினத்தோட கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை பின்னாடி வந்து புலம்பக்கூடிய நிலையாக அமைந்துவிடும்.
விருச்சிக ராசிக்கு குருபகவானே பகையாக வருகிறார். ஒன்பது நவகிரகங்களில் குருபகவான் தான் சுப கிரகம். இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியான குரு உங்களுக்கு பகையாக வரும்போது இந்த ஓராண்டு காலம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகிறேன், மந்திரம் படிக்கிறேன் அப்படின்னு ஆன்மீக வழியில் அதிகம் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. முடிஞ்சால் கோயிலுக்கே போகாதீங்க. குரு பார்வை குரு பலன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும்போது முடிந்தவரை உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகிறது, கட்டுக்கட்டாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது, நம்முடைய வேலையில் எப்படி பிரமோஷன், உயர் சம்பளம், கூடுதல் பொறுப்பு எப்படி வகிக்கிறது அப்படின்றதில் மட்டும் நீங்கள் உரிமை எடுத்து கொள்ள வேண்டும். இந்த கோயிலுக்கு போகலாம், அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த பரிகாரம் பண்ணலாம், அந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கோயில் கோயிலாக பரிகாரம் பரிகாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா குரு பலன் வந்து உங்களுக்கு செயலற்று போயிடும். இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் ஏழாம் வீட்டில் அமரும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் சில விஷயங்களில் ஏமாந்து போயிடுவீங்க. புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள், சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. ஒரு வழியில் உங்களுக்கு ஏமாற்றங்களை நண்பர்கள் கூடா நட்பு வழியாக வந்துவிடும். ஏழரை நாட்டு சனியோ அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் சாதகமில்லாமல் இருந்தார் என்றால் அப்போது வந்து நம்முடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையை சந்திர புத்தி நடக்காமல் இருக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பலன் உண்டு, சனி பார்வை உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த திசை நடந்தாலும் அதில் வந்து சந்திர புத்தி நடந்துச்சுன்னா தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாய் மாமன்களிடம் விரோதம் இல்லாமல் தாய் மாமன்களிடம் ஒட்டி ஒட்டாமல் இருப்பது நல்லது. எதையும் நீங்களே எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு உதவியும் செய்யாமல் இருப்பது நல்லது. சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்கள், சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சனி பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழும்போது அதிக மன அழுத்தமாக இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் பணம் வருது, அந்த பணம் எங்கே போச்சுன்னே தெரில அப்படின்னு ஒரே மனக்குழப்பமாக புலம்பக்கூடிய நிலையாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர திசை பெரிய அளவு யோகம். அரச பதவி கொடுக்கக்கூடியது சந்திர திசை தான்.
இந்த காலகட்டத்தில் சனி பகவான் விருச்சிக ராசியை பாரி செய்யும்போது சனிச்சந்திரன் என்றாலே கீரியும் பாம்பும் போல் புனர்பூ தோஷம். வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியாக முன்னேற்றம் அடைந்து மெல்ல மெல்ல மேலே ஏறினாலும் ஜான் ஏறினால் முளம் சறுக்கிறது அப்படின்னு சொல்லுவார்கள். அதற்கு இந்த சந்திரன் சனி தான் கடும் பாதிப்பு, கடும் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கிறதென்றால் சனி பகவான் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரிய அளவு தாயார் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திரனுக்கும் சனிக்கும் கடும் பகை. சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். குரு பார்க்க கோடி நன்மைகளை அனுபவிக்க வேண்டுமென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல சம்பாத்தியம் உண்டு. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையிலும் நல்ல முன்னேற்றங்களை வளர்ச்சியை காணலாம். தொழிலை வந்து டெவலப் பண்ணிக்கலாம், விரிவுபடுத்தி கொள்ளலாம். புதிதாக தொழில் தொடங்கணும், வியாபாரம் பண்ணணும், கடை வைக்கணும், வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பலன் இருக்கிறது. நீங்கள் வந்து தொட்டது தொடங்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் வேலை விஷயமா தொழில் விஷயமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது வந்து உங்கள் குடும்ப நபர்களுடைய ஆலோசனை, பெற்றோர்களுடைய ஆலோசனை பெற்று எடுக்க வேண்டும். நண்பர்கள், தாய் மாமன் இப்படி வந்து அவர்கள் வழியில் நீங்கள் போய் ஆலோசனை பெற்றீங்கன்னா புதன் புத்தி நடக்கும்போது, சுக்கிர புத்தி நடக்கும்போது, குரு புத்தி நடக்கும்போது, சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கும்போது உங்களுக்கு வந்து ஏமாற்றங்களை கொடுத்து விடும். நல்லா மேலே வர மாதிரி இருக்கும். மறுபடி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு இருப்பதும் இல்லாமல் போயிடும். குரு பலன் இருக்கும்போது நண்பர்களிடம் ஐடியா கேட்டால் கள்ளச்சாராயம் காசலாம், இல்லைன்னா சூதாடலாம், ரம்மி ஆடலாம் இப்படின்னு அவர்கள் ஒரு வழியில் உங்களுக்கு கையை காமிச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். பட்டு அனுபவத்தில் கெட்டு மறுபடி திருந்துவதற்கு முன்னாடியே தெரிந்து கொள்வது தான் ஜோதிடம். விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பலன் இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவானே உங்களுக்கு பகையாளியாக வருகிறார். இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. ஏழாம் வீட்டில் அமரும்போது புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள், சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள், குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள், சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருப்பது உங்களுக்கு நல்லது. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களுடைய ஐடியா ஆலோசனை பெற்றீங்கன்னா உங்களுடைய பயணம் வேறு மாதிரியாக போயிடும். மறுபடியும் தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தால் நான் இப்படிலாம் பண்ணிருக்க மாட்டேனே அப்படின்னு பின்னாடி வந்து வருத்தப்படக்கூடிய நிலையாக இருக்கும். கொஞ்சம் கவனம். குரு பகவான் வந்து பதினாறாவது வீட்டை பாரி செய்கிறார். உபஜெயஸ்தானத்தை பாரி செய்யும்போது உங்கள் வெற்றி நீங்களே ஏற்படுத்தி கொள்ளலாம். வெற்றி ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் வெற்றி உங்கள் முயற்சியால் உங்கள் திறமையால் நீங்களே ஏற்படுத்தி கொள்ளலாம். குரு பகவான் வந்து மூன்றாம் வீட்டை வாரி செய்கிறார். முயற்சி செய்யுங்க, அதற்குண்டான வெற்றி வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த முயற்சி வந்து உங்களுடையதாக இருக்கணும், குடும்ப நபர்களுடைய ஆலோசனையாக இருக்கணும். மற்றவர்களுடைய ஆலோசனை ஐடியா வந்துச்சுன்னா உங்களுக்கு ஏமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ஏமாற்று கிரகம்தான் குரு, ஏமாற்றக்கூடியவர் தான் புதன். அந்த புதன் வந்து உங்களுக்கு நட்பாக இருக்கும்போது நண்பர்கள் வழியிலும் தாய் மாமன்கள் வழியிலுமே உங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்துடும். ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து புத்திசாலித்தனமாக விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பலனில் உங்கள் வாழ்க்கையில் கோடான கோடி பணம் சம்பாதிக்கலாம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். குரு பலன் குரு பார்வை கிடைக்கும் போது விருச்சிக ராசி அன்பர்கள் நேரு வழியை நாடுங்கள். உங்களுக்கு நிம்மதியான எதிர்காலத்தை எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.